Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி ஹெல்தியான சத்து மாவு கொழுக்கட்டை. அதுக்கு ரெண்டு கப் சத்து மாவை நம்ம எடுத்துக்கிறோம். இது கவர்மெண்ட்டில் கொடுக்குற சத்து மாவு. இதில் நம்ம ஆல்ரெடி வந்து ஏலக்காய், இனிப்புக்கு வெல்லம்லாம் ஆட் பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் ஏலக்காய், ஒரு ரெண்டு கைப்பிடி தேங்காய் பூ, இனிப்புக்காக நாட்டு சர்க்கரை நம்ம சேர்த்துக்க போகிறோம். நாட்டு சர்க்கரையை ஒரு ஒரு கப் தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கரைஞ்சதும் ஒரு கொதி வரட்டும். அது வரைக்கும் வந்து கொதிக்கு வந்ததும் இந்த மாவோடு சேர்த்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். மிக்ஸ் பண்ணும்போது ஒரு திருப்திக்காக நம்ம வந்து ஒரு ஃபில்டர் யூஸ் பண்ணி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி அதில் வந்து நமக்கு எதுவும் தூசி இருக்காது. இருந்தாலும் நம்ம ஃபில்டர் பண்ணியே நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இதில் ஆட் பண்ணிக்கிறோம். ஃபஸ்ட்டே நிறையா சேர்த்திடாமல் மாவுக்கு எவ்வளோ தேவையோ அதை பார்த்து நம்ம கணக்கு பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஒவ்வொரு மாவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி இழுக்கும், அது கொஞ்சம் நீங்கள் பார்த்து ஆட் பண்ணிக்கிட்டு இந்த அளவுக்கு மாவு ரெடி ஆனதும் இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கொழுக்கட்டையாக நம்ம பிடிச்சி எடுத்துக்க போகிறோம். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கொழுக்கட்டை புட்டுன்னு செஞ்சு கொடுக்கும்போது வித்தியாசமாக கொடுக்கும்போது அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வந்து இட்லி குக்கரில் வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ஒரு சூப்பரான ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி சத்து மாவு கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சாஃப்டான இந்த கொழுக்கட்டையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.